முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலத்தில் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த போதும் நடந்ததாக கூறப்படும் டெண்டர் முறைகேடுகளை சுற்றியமைந்தது. சென்னை, கோவை மாநகராட்சிகளில் சாலை பணிகள் மேற்கொள்ள உறவினர்கள் நெருக்கமானவர்களுக்கும் டெண்டர் வழங்கியதில் தொண்ணூத்தி எட்டு கோடி இருபத்தைந்து லட்சம் ரூபாய் அளவுக்கு முறைகேடு நடந்திருப்பதாக தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் ஆறு வாரங்களில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய பிறப்பித்த உத்தரவை அமல்படுத்தவில்லை என கூறி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு எதிராக அறப்போர் இயக்கம் சார்பில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது லஞ்ச ஒழிப்புத்துறை சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட கூடுதல் மனுவில் முன்னாள் அமைச்சர் வேலுமணி பெயர் மீண்டும் சேர்க்கப்பட்டுள்ளது. அவருக்கு எதிராக ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதால் வழக்கு தொடர சபாநாயகர் அனுமதி வழங்கியுள்ளார். மேலும் ஐ ஏ எஸ் அதிகாரிகளான கே எஸ் கந்தசாமி மற்றும் கே விஜயா கார்த்திகேயன் ஆகியோருக்கு எதிராக வழக்கு தொடர மத்திய அரசு இன்னும் அனுமதி அளிக்கவில்லை என்றும் அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த முறை விசாரணையின் போது காவல்துறை தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட கூடுதல் பதில் மனுவுக்கு பதிலளித்தும் அறப்போர் இயக்கம் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு பதிலளிக்க காவல்துறை தரப்பில் அவகாசம் கோரியதை அடுத்து இந்த வழக்கின் இறுதி விசாரணை அக்டோபர் பதிமூன்றாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த வழக்கு மீண்டும் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது டெண்டர் முறைகேடு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள இரண்டு ஐ ஏ எஸ் அதிகாரிகளுக்கு எதிராக வழக்கு தொடர அனுமதி கோரி மத்திய அரசிடம் விண்ணப்பித்திருந்தோம். ஆனால் தமிழில் உள்ள ஆவணங்களை மொழிபெயர்த்து அனுப்ப கோரி விண்ணப்பத்தை மத்திய அரசு திருப்பி அனுப்பிவிட்டது. பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்கங்களை கொண்ட ஆவணங்கள் மொழிபெயர்க்கும் பணிக்கு கூடுதல் மொழிபெயர்ப்பாளர்களை நியமிக்க பதிமூன்று லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. இந்த பணிகளை முடித்து மத்திய அரசு அனுமதி கோரி மீண்டும் விண்ணப்பிக்க அவகாசம் வழங்க வேண்டும் என லஞ்ச ஒழிப்புத்துறை தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் கேட்டுக்கொண்டார். இதனை கேட்டு லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை குறித்தும் கடும் அதிருப்தி அடைந்த நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ், அமைச்சர்கள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் மீதான வழக்கில் எதுவுமே நகர்வதில்லை. ஆனால் மற்றவர்கள் மீதான வழக்கில் வந்தே பாரத் ரயில் போல வேகம் உள்ளது. சட்டமன்ற தேர்தல் நெருங்க உள்ள நிலையில் தனக்கு எதிராக எந்த வழக்கும் இல்லை என முன்னாள் அமைச்சர் கூறக்கூடும். எனவே மக்கள் நம்பிக்கையை பெற அமைச்சர்கள், அதிகாரிகளுக்கு எதிரான ஊழல் வழக்குகளை லஞ்ச ஒழிப்புத்துறை தீவிரமாக கருத வேண்டும். ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்குகளை தாமதப்படுத்துவதால் மக்கள் மத்தியில் நீதித்துறை மீதான நம்பிக்கை குறைகிறது. வழக்குகள் நீண்ட காலம் இழுத்தால் அவை வலுவை இழக்கும், சாட்சிகள் மறந்து விடுவார்கள், ஆதாரங்கள் பலவீனமாக்கிவிடும். ஆகவே இப்படிப்பட்ட வழக்குகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று நீதிபதி வலியுறுத்தினார். மேலும் நீதிபதி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு கூடுதல் அவகாசம் வழங்கி விசாரணையை நவம்பர் பத்தாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அதுவரை மொழிபெயர்ப்பு பணிகள் முடிந்து மத்திய அரசிடம் அனுமதி பெறும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த வழக்கு தமிழகத்தில் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டும் அரசியல் ரீதியாகவும் முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது. முன்னாள் அமைச்சர் வேலுமணியை எதிர்க்கட்சிகள் குறிவைத்து வரும் நிலையில் இந்த வழக்கின் தாமதம் மற்றும் மத்திய அனுமதி பிரச்சினை அரசியல் விவாதத்தை தூண்டியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.